நாலு நாளைக்கு முன்னால அமெரிக்கா சொல்லி ஒரு டக்கால் பார்ட்டி எஸ்கேப் ஆயிட்டான் அவன் இந்த ரூட்ல வந்து ட்ரெயின் போனதை நீ பாத்தியா தமிழ்நாட்டோட ஜனதா தெரியுமா நாம் இருவர் நமக்கு இருவர்னு சொன்னாங்க அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு சொன்னாங்க அப்புறம் குடும்பத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வீட்டுக்கொருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் வட்டத்துக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் தெருவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஏரியாவுக்கு ஒருவர்னு சொல்லுவாங்க அப்புறம் ஊருக்கு ஒருவர்ன்னு சொல்லுவாங்க கடைசியா நாட்டுக்கு ஒருவர்னு சொல்ற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்றாதீங்கடா ஜனத்தொகையை பத்தி நான் ஏன்டா தெரிஞ்சுக்கணும் ஜனங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா திருநாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்னு அவன் சொல்லல சொல்லலை ஐயோ ஏன்டா கூட்டிக்கிறேன் நான் உன்னை என்ன கேட்டேன் நாலு நாளைக்கு முன்னால ஒருத்தர் இப்படிக்கா போனானா அவன நீ பாத்தியானு கேட்டேன் அதுக்கு நீ எனக்கு என்ன சொல்லணும் பார்த்தேன் பாக்கல போனா போக இதத்தான சொல்லணும் அத விட்டுட்டு இவ்வளவு நேரம் ஊர் கதை பேசி பேஸ் பண்ணிட்டியாடா அந்த பேமானி வக்கீல் எனக்கு 10 நாள் தான்டா டைம் கொடுத்து இருக்கா நீ ஒருத்தனே ஒரு மணி நேரம் பேசி என்ன வேஸ்ட் பண்ணியிருக்க இப்படி ஆளாளுக்கு வேஸ்ட் பண்ணீங்கனா அவன நான் எப்படா கண்டுபிடிக்கிறது தாத்தா கிட்ட முட்டாயா பண்ணி பண்ணி பண்ணி

பெரிய ஜமீன்தார் பேச போடுறது நீங்க போட வந்து ஆட்டல கூடு போறீங்க விஞ்சா பசங்களா வேமானிகளா பூ வாழ்க ஒரு பெரிய பெஞ்ச் ஒண்ணு குடி போக கூடாது கிழிஞ்சது போ இங்க இருக்கு ஒரு போலீஸ் இருக்கு வேற ஏதாவது கரெண்ட் கொண்டுடுமா இல்ல கல்யாணம் பண்ணோட அப்பா போலீஸ் இன்ஸ்பெக்டர் இது வந்து போலீஸ் கார விட்டு கலையடமா ஆமா ஐயோ டேய் அடி திருப்பு நிறுத்து நிறுத்து முதல்ல திருப்பு ஏ திருப்புடா முதல்ல ஆட்டோ இறங்கு டேய் இல்ல பஸ் நான் வர மாட்டேன் நான் வர மாட்டேன் அப்ப ஆட்டோ காசு நீயே கொடு வேணா கொடுத்துடுடா ஆட்டோ காசு கொடுத்துடுடா

நீங்க இருக்கீங்க நீங்க மாப்பிள்ளைக்கு அப்பாவா இல்ல தாத்தாவா அப்பா தாங்க நீங்க மூணு மாசத்துக்கு முன்னாள் என்ன பதினேழு கேட்டுக்க மாட்டீங்க அது என்ன நொண்டி அடிக்கிறீங்க அது வந்து முட்டு வலி இடுப்பு வலி புதுகு வலி என் பொண்டாட்டி பெண்டை கல்றாங்க வேலைக்கார பசங்க சும்மா இருக்க முடியாம வந்து பகல நம்ம உங்களை பாத்துக்கிறோம் ராத்திரில உங்களுக்கு துணியா ஒருத்தர் வேணும்னு சொல்லி பதினாறு வயசு கட்டிட்டாங்க என்னது பதினாறு ஆமாங்க இதெல்லாம் நியாய நானும் போட்டுக்காத இங்கே கிடையாது கிடையாது முருங்காக்காய் மேலே படுத்துக்கிறேங்க ஒன்றும் இல்லைங்க பதில் எல்லாம் சீத்தா மாதிரி இருப்பா ராத்திரி ஆச்சுன்னா சிலுக்காம்துண்டு துணி போட்டுக்கிட்டு ஐயாக்கு காலமுக்கு முருங்க அமுக்கு ஐயோ இந்த மாதிரி ஒரு பண்ணிட்டு நான் வயசுல

என்ன நбом பார்க்கலா? ஹ? யோ, இருக்கு சேரு. உன்னை நீ உட்கார்றானோ இல்ல என்ன உட்கார்றானோ? ஏன்டா லொல்லு பண்றீங்க? சரி, ஒரு குல்மால் பார்ட்டி இந்த பக்கம் வந்தா. என்னது? குல்மால், இந்த நீ. சரியான இருப்பான் எஸ்கேப் கையில இருந்து. அதுக்குள்ள முடியாது இருக்கான்டா எங்கே போயிருப்பாவேன்? ஐயோ கரவுளி! என்னது, ஐயப்பு சாமி கோயில் புடுத்து சிபபருமான் வராரே! சாமிகுள்ளை எக்குள் மால்லார்க்குதுரோ! நடக்குதுரோ ஆய்! லிப்ட, லிப்ட, லிப்ட! பகுவானே, நீங்களா, உங்களுக்கே லிப்டா!

பகவானே தினமும் உங்களுக்கு நைவேத்தியம் பண்றேன் உங்களுக்கு தீபாராதனை பண்றேன் அகில லோகத்துக்கும் படி அழைக்கிறேன் படி இழந்து கைய விட்டு சாத்தா விழுந்துடுவேன் அப்புறமா சாப்பிடுறா பறந்து நிறுத்துங்க மழை பெய்யுற மாதிரி பரமேஸ்வரா நாட்டுல நல்ல மழை பெய்ய வச்சு இங்க இருக்கிற தனி பஞ்சத்தை எல்லாம் போக்குங்க போனா பகவான் போச்சு போனேன் சிக்னல் நிக்காம போனா பகவான் போச்சு போனேன் ஸ்டேஷனுக்கு எதுக்கே பகவான் தான் உள்ள போட சொன்னார் ராம ஹலோ ஹலோ இங்க நடக்கிற விஷயம் எல்லாம் பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கூட தெரியாம நடந்துகிட்டு இருக்கு ஜாக்கிரதை உளறிடாத நானே திருவாரூர் என்னையே குழப்பிடாத நைஸ் டை நைஸ் சூப்பர் கம் கம் மை சன் பிரகாஷ் ஹலோ only my daughter ha இந்த கை இங்க சொல்லுங்க திருட்டு பையன் மை சன் ஆனந்த் ஹா எக்ஸ்கியூஸ் மீ ஆர் யூ फ्रॉम அமெரிக்கா ஆ யா which part? Oh, See, see no, no, it's not in because It's the place. So. What's your qualification? Oh, Yeah, it's a qualification. If it make notes, it's a qualification. <laughs> uh, Baby, in India, it's not a It's not Make it a source. <laughs> <Yeah>. Oh. <laughs> what is his back is bigging and padding. And what is it? Yeah. No. Yeah. Oh. Hi. Oh, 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 oh. oh. <laughs> Hello, lawyers. I <laughs>

நம்ம கம்பெனில தான் கூலியா வேலை செய்யறாரு நான் அப்பவே சொல்லீங்க இவன் மாதிரியே கல்யாண வீட்டுல ஒருத்தருக்காங்க நீ வேற குட்டையில இறங்காத குட்டியில இறங்கிறதுக்கு நான் என்ன எளிமையா